ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிற வண்ணமாக தேவன் நமக்கு என்ன காரியங்களை உணர்த்துகிறாரோ அதற்காக நாம் ஜெபிப்போம். முதலாவதாக, கோடை காலத்திற்கு முன்பதாகவே இந்த நாட்களில் பல இடங்களில் அம்மை நோய், அதாவது சிக்கன் பாக்ஸ் என்ற நோய் பரவி கொண்டிருக்கிறது. இப்பொழுதே இந்த நோய் இவ்வளவு பரவுகிறது என்றால் இன்னும் கோடை காலம் வரவே இல்லை. அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். முக்கியமாக சிறு பிள்ளைகள் அதிகமாக இந்த நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நோய்க்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எங்களோடு இணைந்து நீங்கள் யாவரும் ஜெபிக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே முழங்காலை முடக்கி கண்களை மூடி நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நிற்க போகிறோம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலும் தகப்பனே ஆண்டவரே, இந்த வெயில் காலங்களில் ஆண்டவரே ஏசப்பா அங்காங்கே பரவி கொண்டிருக்கிற இந்த சிக்கன் பாக்ஸ் என்ற நோய்க்காக உம்முடைய சந்நிதியில் வருகிறோம் தகப்பனே. அப்பா, எங்கெங்க பரவுகிறது ராஜா, எல்லா இடங்களையும் உம்முடைய கரம் ஆண்டவரே ஆளுகை செய்வதாக தகப்பனே. முக்கியமாக சிறு பிள்ளைகள் அப்பா இந்த நாட்களில் ஆண்டவரே ஏசப்பா அங்கங்கே ஆண்டவரேப்பா பலவீனங்களை இருக்கிறாங்க ராஜா. என் தேவன் நீங்க ஏசப்பா பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க அப்பா. இந்த நோய் இனிமேல் யாருக்கும் பரவாதபடி என் தேவன் தாமே நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, இதனால ஆண்டவரே காய்ச்சல் வருகிறது, பிள்ளைகள் பலவீனப்படுகிறாங்கப்பா. என் தேவன் அப்பா, நீர் எங்களுக்காக சிலுவையில சுமந்து தீர்த்தீங்க ராஜா. எங்கள் பாவங்களுக்காக எங்கள் சாபங்களுக்காக அப்பா நீங்க அடிக்கப்பட்டீங்க தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம் ராஜா. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்கு மேல் இரக்கம் காண்பிக்கிற என் தேவன் அப்பா, அப்பா நீங்க தான் ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் இரக்கம் காண்பிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கை குழந்தைகள், ஸ்கூலுக்கு போகின்ற பிள்ளைகள் எல்லாரும் இந்த நோயினால் பாதிக்கப்படுகிறாங்கப்பா. என் தேவன் தாமே நீர் விடுதலை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் தகப்பனே அப்பா, காயப்பட்ட கரம் ஆண்டவரே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட வேணுமா ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த நாள்ல எங்கெங்க எந்தெந்த பிள்ளைங்க தகப்பனே வியாதியினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்க ஆண்டவரே ஏசப்பா நின்று பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்கப்பா. அந்த பேதுருவின் மாமிக்கு கொடுத்த தேவன் சுகத்தை கொடுத்த என் தேவன் அப்பா, இந்த நாட்கள பலவீனமா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் தாமே ஆண்டவரே நல்ல ஒரு சுகத்தை கட்டளையிட வேணுமாக ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவன் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய கரத்துல தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி அப்பா. அப்படியே இரண்டாவதாக இந்த நாட்கள்ல பல இடங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருதய பலவீனத்தினால சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, இன்னும் பெரிய ஆண்கள், இந்த மாதிரி நிறைய பேர் அடிக்கடி எங்க பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்கிற விஷயங்களை நாங்க நம்ம கேள்விப்படுகிறோம். இந்த நாட்டுல இருதயம் பலவீனமானவர்களுக்காக அப்பா ஆண்டவரே நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பா உம்முடைய கரத்துல தருகிறோம் ஏசப்பா. ஆங்காங்கே நாங்கள் எங்கேயோ கேட்டிருந்தோம் அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு. இந்த நாட்களை வீட்டுக்கு வீடு ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொருவருக்கும் இந்த நோய் வந்து கொண்டிருக்கிறது ராஜா. என் தேவன் நீங்க ஒரு விசை இறங்குவீராகப்பா. இந்த நாட்களை சிறு பிள்ளைகள் ஆண்டவரே பிறந்த குழந்தை முதல் ஆண்டவரே முதியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த நோய் ஆண்டவரே வந்துடுதுப்பா. சில சில நேரங்கள்ல ஆண்டவரே ஒரு நேரம் வந்த உடனே அந்த உயிரை எடுத்துட்டு போயிருதுப்பா. ஆண்டவரே ஏசப்பா அந்த உயிரை இழந்து அந்த குடும்பங்கள் படிக்கிற ஆண்டவரே ஏசப்பா தவிப்புகள் ஏராளம் ராஜா. அப்பா நீர் இறங்குவீராக ராஜா. ஒரு விசை நீங்க இறங்குங்கப்பா. இருதய பலவீனங்கள் உள்ளவர்கள் எல்லாருக்கும் என் தேவன் நீ சுகத்தை கட்டளையிடுவீராக ராஜா. பலன் கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா. யாருக்கும் இனிமேல் இந்த மாதிரி ஆண்டவரே ஏசப்பா நோய்கள் வரக்கூடாது ராஜா. அப்பா நீங்க பலப்படுத்துங்க தகப்பனே. புது இருதயத்தை கட்டளையிடுங்கப்பா, புது இருதயத்தை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே ஏசப்பா இந்த நாட்களை அதுக்காக ட்ரீட்மெண்ட் ஆண்டவரே ஏசப்பா எடுக்கிறோன்னு ஆண்டவரே ஏசப்பா அவங்களுடைய ஆண்டவரே ஏசப்பா எவ்வளவோ செலவுகள் தகப்பனே என் தேவன் எல்லாவற்றிலும் நின்று அப்பா அவர்களுக்கு நீர் ஒரு விடுதலையை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவர்கள் பலவீன நாட்கள் என் தேவநீர் கூட இருந்து பலன் தருவீராகப்பா. என் தேவன் தாமே சுகம் கட்டளையிடுவீராகப்பா. ஆண்டவர் இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா இருதய நோயினால் மருத்துவமனையில அனுபவி அனுமதித்திருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே ஏசப்பா நோயாளிகள் இப்படி கரத்துல தருகிறோம் அப்பா. அவர்களுக்கு ஏற்ற சிகிச்சை உண்டாகட்டும் தகப்பனே. அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும் தகப்பனே. இன்னும் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் தகப்பனே அப்பா ஆண்டவரே பணம் இல்லாதனால என்ன வந்தாலும் பரவாயில்லன்னு வீட்டிலேயே இருப்பாங்க ராஜா. என் தேவநீர் சுகத்தை கட்டளையிடுவீராக ராஜா. என் தேவநீர் உண்மையான தேவன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும் வழியாக தகப்பனே இந்த நாளில் தாமே அப்பா உம்முடைய காயப்பட்ட கரம் தகப்பனே அவர்கள் மேல் படுவதாக ராஜா. என் தேவன் அப்பா உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் வைத்து ஒரு சுகத்தை கட்டளையிடுங்கப்பா.
உம்முடைய கரம் அவர்களோடு இருப்பது சுற்றி இருக்கிற கண்கள் காணும்படியாக தகப்பனே நீர் இரக்கம் காண்பிக்க வேணுமாக ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க சமூகத்துல ஆண்டவரை தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் பலன் கொடுங்க ஏசப்பா. சுகம், பலன், ஆரோக்கியம் என் தேவனுக்குள்ளாக இருந்து அது புறப்படுவதாக ஏசப்பா. அப்பா அப்படியே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற சுகத்திற்காக, பலத்திற்காக, ஆயுளுக்காக நன்றி ராஜா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரத்துல தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப வைத்தியர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி அப்பா, ஆ கோடி கோடி நன்றி அப்பா. அப்படி மூன்றாவதாக இந்த நாட்கள்ல பல இடங்கள்ல பக்கவாதத்தினால எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. நல்லா இருக்கிறாங்க, திடீர்னு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, அதனால பக்கவாதங்கள் வருகிறது. இன்னும் பல காரணங்கள்னால அவங்களுக்கு பக்கவாதங்கள் வருகிறது. நல்லா இருக்காங்க ஆண், அதுலயும் முக்கியமா நிறைய ஆண்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் வருகிற அந்த நேரத்துல அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க ஏசப்பா. அவர்களுடைய வருமானங்களை நம்பி அவர்கள் குடும்பங்கள் இருக்கிறது ஏசப்பா. தகப்பனார் படுத்துக்கொண்டால் ஆண்டவரே ஏசப்பா பிள்ளைகளோட படிப்பு, பிள்ளைகளோட எதிர்காலம் கேள்விக்குறி ஆகிற சூழ்நிலைகள் உண்டு ராஜா. என் தேவன் நீங்க சுகம் கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் தகப்பனே நீ தாமே பார்த்து பார்த்து அதை ஆண்டவரை வணைஞ்சு எடுத்திருக்கீங்கப்பா. அதுல எதுவுமே பாதிக்கப்படுவது உங்களுடைய சித்தம் அல்லப்பா. என் தேவன் நீர் அந்த உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே செயல்படாத எல்லா உறுப்புகளும் ஆண்டவரே ஏசப்பா அது செயல்படுவதாக. ஒரு பக்கமாக ஆண்டவரே ஏசப்பா இழுத்து வைத்துக் கொண்டு இருக்கிறவர்கள் உண்டுப்பா. முழுமையாகவே பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டுப்பா. சிலருக்கு கண்கள்ல, கைகள்ல, கால்கள்ல இந்த மாதிரி எந்த விதத்துல இருந்தாலும் ராஜா என் தேவன் நீங்க தாமே தகப்பனே ஆண்டவரே ஏசப்பா அந்த பக்கவாதத்துல இருந்து ஆண்டவரே ஏசப்பா நீங்க ஒரு விடுதலையை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என் தேவ நீங்க தொடுங்க ராஜா, நீங்க தொடுங்க ஏசப்பா. உங்களுடைய காயப்பட்ட கரம் ஆண்டவரே ஏசப்பா நீர் எங்களுக்காக கல்வாரியில சிந்தின அந்த ரத்தம் தகப்பனே அவர்கள் மேல் ஊற்றப்படுவதாக ராஜா, அவர்கள் மேல் ஊற்றப்படுவதாக. முப்பத்தி எட்டு வருடமாய் எழுந்து நடக்க முடியாம இருந்த அந்த சகோதரனுக்கு நீர் விடுதலை கொடுத்துங்கப்பா. நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அந்த நிமிடமே அவன் எழுந்து நடந்தது போல ராஜா, இந்த நேரங்கள்ல ஆண்டவரே ஏசப்பா பக்கவாதம் வந்து எழும்பி நடக்க முடியாமல் படுக்கையின் படுக்கையா இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவ நீர் பலப்படுத்துவீராக. உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவன் நீர் சுகத்தை கட்டளையிடுவீராகப்பா. என் தேவன் நீங்க சுகத்தை கட்டளையிடுவீராக. உம்முடைய விசுவாசத்தில் உள்ள வார்த்தையை நிமித்தம் ஆண்டவரேப்பா இந்த வார்த்தையை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த மனு யாரா இருந்தாலும் ராஜா இந்த வார்த்தையை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்கப்பா. பலன் தாங்கப்பா, நீங்க பலன் கொடுங்கப்பா. நீ சுகத்தை கொடுத்தால் அது நிரந்தரமா இருக்கும்பா. மருத்துவர்கள் கொடுக்கின்ற சுகம் அது நிரந்தரம் அல்ல ராஜா. என் தேவன் நீர் கொடுக்கிற சுகம் அது நிரந்தரமான சுகம் தகப்பனே. நீர் தாமே இந்த நேரங்கள்ல பலவீனமா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் பலனை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே இன்னுமாக கடைசியாக தகப்பனே கிட்னி பிரச்சனையினால இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல தருகிறேன் தகப்பனே அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே அப்பா கிட்னி பிரச்சனையினால ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே அவங்க எவ்வளவோ கஷ்டப்படுகிறாங்க தகப்பனே. டயாலிசிஸ் போகிறாங்கப்பா, அது இன்னும் பயங்கர ஒரு வேதனையான சூழ்நிலை ராஜா. என் தேவன் உம்முடைய கரம் ஒவ்வொரு பேர் மேல் படுவதாகப்பா, பலப்படுத்துங்கப்பா. இன்னும் ஆண்டவரே ஏசப்பா கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறவர்கள் உண்டு ராஜா. ஆண்டவர் மாற்றி கிட்னி பொது பொருத்தப்பட முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கொண்டிருக்கிறவர்கள் உண்டுப்பா. என் தேவனின் புது கிட்னியை கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா யார் யாருல கிட்னில கல்லுனால பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்களோ என் தேவன் தான் பலத்த சுகத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்க கரம் தகப்பனே, உங்க கரம் இதை செய்தது என்று சொல்லி ஆண்டவர் அவர்கள் சாட்சியை சொல்ல ஆண்டவரே அப்பா அளவுக்கு நீர் பெரிய ஒரு காரியங்களை என் தேவன் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய கரத்துல நாங்கள் தருகிறோம் ஏசப்பா. நீ தாமே ஆண்டவரே ஏசப்பா உள் உறுப்புகளை உண்டாக்கினவர் நீங்க ராஜா. என் தேவன் நீங்க அப்பா அந்த உறுப்பு புது உறுப்பாய் மாறுவதாக ஆண்டவரே ஏசப்பா, அந்த புது உறுப்பாய் மாறுவதாக ராஜா. அந்த ஒவ்வொரு பாடி பார்ட்ஸ் எதெல்லாம் வீக்கா இருக்கோ தகப்பனே, உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் என் தேவன் எந்தெந்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் வீக்கா இருக்கிறோ எல்லா ஆண்டவரே ஏசப்பா எல்லாருக்கும் ஆண்டவரே புதுமையாய் மாறட்டும். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின்படி தகப்பனே ஆண்டவரே செயல்படாமல் இருக்கிற எல்லா உறுப்புகளும் மாறி ஆண்டவரே புதிய உறுப்புகளை என் தேவன் நீங்க கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா உம்முடைய கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே ஏசப்பா அம்மை நோய்க்காக ஜெபிக்க வைத்தீங்க, நன்றி அப்பா. இந்த நாட்கள் இந்த சிக்கன் பாக்ஸ் எங்கும் பரவாதபடி ஆண்டவரே ஏசப்பா நீங்க அதை நிறுத்தி வைங்க ராஜா. எந்த சிறு பிள்ளைகளையும் அது பாதிக்க கூடாது தகப்பனே ஏசப்பா. பக்கவாதத்தினால பாதிக்கப்படுகிறவர்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிட போற கிருபைகளுக்காக நன்றி அப்பா. இருதய பலவீனம் உள்ளவர்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிட போகிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி. கிட்னி பிரச்சனையில இருக்கவங்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிட போகிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் ஜெபங்களுக்கு நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எங்களுக்கு பதில் தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. பாதுகாத்துக்கொள்ளுங்க. மீதியான நேரங்களை உம்முடைய கரத்துல தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.